நமச்சிவாய வாழ்க. எல்லாம் வல்ல இறைவனின் கருணையினால் நாயன்மாருடைய வரலாற்றினை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாயகர் ஒரு வித்தியாசமான நல்ல நாயனார். அதாவது இறைவனுக்கு களங்கம் ஏற்படும்படி, இறைவனுடைய புகழுக்கோ இறைவனுடைய செயலுக்கோ களங்கம் ஏற்படும்படி யார் நடந்தாலும் அவர்களை மன்னிக்கக்கூடாது, அவர்களோடு நட்பு கொள்ளக்கூடாது என்பதை ஒரு ஆணித்தரணமாக ஏற்று கடைபிடித்தவர் இன்றைய நாயனார். சோழவள நாட்டிலே திருப்பெருமங்கலம் என்ற ஊர் உள்ளது. அங்கே ஏயர்குலம் என்கின்ற அரசருடைய சேனாதிபதியாக விளங்கக்கூடிய ஒரு நல்ல பண்புமிக்க குடும்பத்திலே பிறந்தவர் கலிக்காமர். இவர் மிக சிறந்த சிவபக்தர். நந்தனாருக்கு நந்தி விளக்கிய அந்த திருப்புன்கூர் சிவாலயத்திற்கு திருப்பணிகள் பல செய்து தனது வாழ்முதலே சிவபெருமான் திருவடி என்று நினைத்து வாழ்ந்து வருகிறார். அப்படி வாழ்ந்து வந்த காலகட்டத்திலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவொற்றியூரிலிருந்து திருவாரூர் வந்து தன்னிடம் வீட்டிற்குள் நுழைய வேண்டாம் என்று கூறிய பரவை நாச்சியாரிடம் இறைவனை தூதனுப்பி அவருடைய கோபத்தை போக்கும் வண்ணம் சிவபெருமானை தூது அனுப்புகிறார் சுந்தரர் என்ற கேள்வி செய்தி அவருக்கு செல்கிறது. இதை கேட்டவுடன் மிகவும் வருத்தப்பட்டார். எவ்வளவு உயர்ந்தவர் சிவபெருமான், என்னதான் நண்பனாக இருந்தாலும் கூட ஏ முதல் மனைவி விடுத்து இரண்டாவது திருமணம் செய்து ஒருவன் அவன் வந்து அந்த குற்றவாளி, அவன் வந்து இங்கே மனைவியை சமாதானப்படுத்த இறைவனான இறைவனையே அனுப்புகிறான். இவ்வளவு ஒரு கேவலமான மனிதனை நாம் பார்த்தது கிடையாது. சுந்தரர் எவன், அந்த சுந்தரன் மட்டும் என் கண்ணில் பட்டான் என்றால் அவனை வந்து இரண்டில் ஒன்று செய்து விடுவேன் என்று கூறி கோபப்பட்டதுடன் இறைவனை ஒரு மானுடன் ஒரு பெண்ணிடத்து தன்னுடைய அங்கு இரண்டு, அதாவது அந்த முதல் மனைவி காரணம் இல்லாமல் கோபித்துக் கொள்ளவில்லை. திருவொற்றியூரிலே இரண்டாவது திருமணம் செய்து கொண்டான் சுந்தரன். அவனுடைய சத்தியத்தை மீறி சிவபெருமானை பொய்யுரை செய்ய மகிழ மரத்தடியில் போய் இருங்கள், நான் இங்கே பொய் சத்தியம் செய்வேன் என்று இறைவனிடத்து வாது செய்தவன். இறைவனால் கண்கள் பிடுங்கப்பட்டு திருவொற்றியூரை தாண்டிய பிறகு இறைவனால் கண்கள் பிடுங்கப்பட்டு தண்டிக்கப்பட்டு குருடானவன் இந்த சுந்தரன். இங்கே இறையருளால் கண் பெற்ற பிறகு இங்கே வந்து முதல் மனைவியை கோபித்து கொண்டார், அவரை சமாதானப்படுத்து என்று இறைவனையே அனுப்புகின்றான் என்றால் இவனுக்கு எவ்வளவு திமிர் இருக்க வேண்டும். அவன் மட்டும் என்னிடம் எப்போது என் கையில் கிடைத்தால் அவனை அப்பொழுது பேசிக்கொள்கிறேன் என்று தீர்மானித்திருக்கிறார். அப்படிப்பட்ட சூழலிலே ஒரு நல்ல அடியார்கள் மனக்கொதிப்பு ஏற்பட்டால் அது இறைவனை பாதிக்கும், மற்றவர்களை பாதிக்காது. நல்ல தொண்டர்கள் மனம் வந்தால் இறைவனுக்கு மனம் போராது. ஆக இந்த கலிப்பகையாருடைய ஏயர்கோன் கலிக்காமர் இருக்கிறார் அல்லவா, அவருடைய மனக்கொதிப்பை அடக்க கங்கை சடையில் சூடிய நம்பெருமான் ஒரு தீர்மானம் செய்கிறார். என்ன, இவர் நாள்தோறும் சென்று திருப்புன்கூரிலே நம்முடைய ஏயர்கோன் கலிக்காமன் இறைவனை வழிபட்டு போற்றி வழிபாடு செய்து வருகிறார். இருந்தாலும் அவருடைய மனதிலே இந்த சுந்தரன் மேல் கோபம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இதை பார்த்த சிவபெருமான், இந்த சுந்தரரும் நமக்கு அன்பன், இவனும் அன்பன், இருந்தாலும் கலிக்காமன் என்பால் சுந்தரனை விட அன்புடைய நண்பன். சுந்தரன் கூட தன் சுயநலத்திற்காகத்தான் என்னை வழிபட்டார். பொன் வேண்டியும் பொருள் வேண்டியும் போக வாழ்க்கை வேண்டியுமே வழிபட்டான். ஆனால் ஒரு மாதிடம் என்னை தூது அனுப்பியதற்காக சுந்தரனை கொல்லலாம் என்ற துணி என்ற எண்ணமுடைய ஒரு நல்ல அன்பன் இந்த கலிக்காமன். ஆக சுந்தரன் குற்றத்தை இறைவனை பரவினாச்சாரிடம் தூது அனுப்பிய சுந்தரனும் வருத்தப்பட வேண்டும், மனம் திருந்த வேண்டும், கலிக்காமரும் நல்ல நிலை பெற வேண்டும் என்பதற்காக அவர்கள் இருவரையும் நண்பர்களாக்க வேண்டி பெருமான் என்ன செய்கிறார், கலிக்காமருக்கு தீராத வயிற்று வலி வரும்படி செய்கிறார். அதற்கு சூளை நோய் என்று பெயர். இருவரை மட்டுமே இறைவன் சூளை கொடுத்து ஆட்கொண்டுள்ளார். ஒருவர் சைவத்திற்காக வாழ்ந்த திருநாவுக்கரசடிகள், இன்னொருவர் இறைவனை அவமானப்படுத்தியவனை தண்டிக்க முடியவில்லையே என்ற கோபத்தோடு இருந்த கலிக்காமர். வேறு யாருக்கும் சூளை கொடுத்தது கிடையாது பெருமான். கலிக்காமர் சூளை நோயால் மிகவும் வேதனை அடைந்து துன்புற்று வருகிறார்.
இந்த கூத்தாட்டி நம்முடைய பெருமான் இருக்கிறார் அல்லவா, இவர் ஒரு நாள் நம்முடைய கலிக்காமர் கனவிலே தோன்றி, எம்மை தூது அனுப்பிய சுந்தரமூர்த்தி வந்து உனக்கு உன்னை கண்டாலன்றி இந்த சூளை நோய் நீங்காது என்று மொழிகிறார். அன்றே சுந்தரிடம் சென்று, நீ உடனே சென்று என்பால் அளப்பரும் அன்புடையவனான ஏயர்கோன் கலிக்காமனின் சூளையை தீர்த்து வருவாயாக என்று அருள்கிறார். அதை கேட்ட சுந்தரர், சுந்தரருக்கும் கலிக்காமர் அவரை போட்டு தள்ளணும்னு, மவனை வாட உன்னை பேசிக்கிறேன், இறைவனையா தூதுக்கு அனுப்புன திருட்டு பயலே அப்படிதானே நினைச்சிருப்பார். அப்படிதானே நினைச்சு நான் அப்படிதான்ப்பா நினைப்பேன்டா, இறைவனையே போயிடும், பொம்பளை வேணா போய் காலில் விழுவுடா சுந்தரா, ஏன்டா இப்படி இறைவனை அனுப்ப, நானாக இருந்தால் சுந்தரனை அப்படி இப்படி கேட்டிருப்பேன். ஆனால் அவரும் அப்படி ஒரு கலிக்காமரே நானும் இருந்தால் என்ன கேட்பேங்க தான் இங்கே பதிவிடுறேன். அப்புறம் அந்த சுந்தரர் என்ன பண்ணார், அங்கிருந்து வருகிறார். வந்து செய்தி அனுப்புகிறார்கள். எந்த ஊருக்கு சென்றாலும் ஒரு முன்னால் ஒரு ஆளை அனுப்பி சொல்லிவிட வேண்டும் என்பது தமிழர் மரபு. அவ்வழியிலே சுந்தரர் கலிக்காமரின் சூழ நோயை தீர்க்க நான் நேரில் வருகிறேன் என்று செய்தி அனுப்புகிறார். இந்த செய்தியை கேட்ட உடனே கலிக்காமர் கடும் கோபம் கொண்டார். கேவலம் பெண்ணிற்காக பிறவி எடுத்தவன் கைலாயத்திலே காமனை காய்ந்த இடத்திலே காமவசப்பட்டு இறைவனால் தண்டிக்கப்பட்டு பூமிக்கு வந்தவன். அது மட்டுமின்றி தடுத்தாட்கொண்ட பிறகும் இரண்டு பெண்கள் வாழ் மையல் கொண்டவன். என்ன கல்யாணம் வேண்டான்னு தடுத்தாட்கொண்டு ஓலை கொடுத்து ஆட்கொண்ட பிறகும் இவன் இறைவனை தூதனுப்பி பெண்கள் வாழ் தூதனுப்பி மனையாக ஏற்று வாழ்கிறான். இறைவனை பெண்ணிடத்து புரோக்கரை போல அனுப்பி அப்படித்தானே அனுப்புனாரு. அப்படித்தான் சொல்லணும். இன்றைய சும்மாலாம் இட்டுக்கட்டெல்லாம் நமக்கு பேச வராது. சாமி என்ன புரோக்கரா பொம்பளை கூட்டி கொடுக்க சுந்தரன் அனுப்புறாருல, அனுப்புறாரா இல்லையா? இப்படிப்பட்ட இந்த கயவன் இறைவனை பெண்கள் வாழ் தூதனுப்பிய இந்த சுந்தரன் கையால் நான் குணமடைவதை விட என்னை நானே வயிற்றோடு இந்த நோயை கிழித்து ஒழிப்பேன் என்று தன்னுடைய வயிற்றை கத்தியால் குருவாளால் கிழித்து கொண்டு உயிர் நீத்து போகிறார் கலிக்காமர். இதை கண்ட கலிக்காமரின் மனைவி தன்னையும் மாய்த்து கொள்ள தற்கொலை செய்து கொள்ள முயல்கிறார்.
அப்பொழுது அங்கிருந்த ஒரு சிலர் ஓடி வந்து, அம்மா சுந்தரர் அருகில் வந்து விட்டார் என்கிறார்கள். இந்த செய்தியை கேட்டவுடன் நாம் எந்த சூழ்நிலை இருந்தாலும் நம் வீடு தேடி வந்த விருந்தினர்களை புறக்கணிக்கக்கூடாது என்ற நோக்கத்தோடு சைவர்கள் வாழ்ந்ததற்கு இந்த வரலாறும் ஒரு சான்று. ஏற்கனவே அங்கே பெரிய திருநாவுக்கரசரை அவர் இறந்த பிறகு பாயிலே சுருட்டி அப்பரடிகளுக்கு உணவளித்தார்கள். இங்கே என்ன நிகழ்ந்தது என்னால், கலிக்காமரை அப்படியே மறைவாக அறையிலே வைத்து போர்த்தி தூங்குவது போல் செய்துவிட்டு பணியாளர்களை அழைத்து, நீங்கள் யாரும் அழக்கூடாது, இந்த சுந்தரன் வருகிறான் என்று சுந்தரனை வணங்கி சிரித்த முகத்துடன் வாருங்கள் என்று வரவேற்கிறார். சுந்தரர் உள்ளே வந்தவுடன் சூளை நோய் கொண்டு வாடும் கலிக்காமர் இங்கே என்று கேட்கிறார். பணியாளர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். மனைவியார், கலிக்காமர் மனைவியார், அவர் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கிறார், நீர் கிளம்பலாம் என்கிறார். நீ கிளம்புங்க, புறப்படுங்க, அவர் உள்ளே தூங்கிட்டு இருக்கார். இப்படி சொன்னால் என்னடா அப்படி நினைச்சார் சுந்தரர். உடனே அந்த மாதரசியிடம் கூறுவார், என்ன காரணத்தினாலோ நீங்கள் இதை தவிர்க்கிறீர்கள், நடந்தது என்ன என்று கூற வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதற்கு அந்த அம்மையாரும் சுந்தரரை நோக்கி, இரண்டாம் திருமணம் செய்து கொண்டு முதல் மனைவியை கோபப்பட்டிருக்கிறாள், சமாதானப்படுத்த வேண்டும் என்று நீங்கள் திருவாரூர் இறைவனை தூது அனுப்பியதால் உங்கள் மேல் என் கணவர் கடும் கோபத்தில் இருந்தார். எவ்வளவு பெரிய காமனை காய்ந்த பிரான் கடவூர் உறை உத்தமனை, அந்த திருவாரூர் தியாகராஜனை கேவலம் பெண்ணாசைக்காக பெண்ணை சமாதானப்படுத்த வேண்டும் என்பதற்காக தூதனுப்பி அந்த சுந்தரனாகிய உங்களுடைய கையால் நோய் நீங்கி வாழ்வதை விட நான் இறந்து விடுவது மேல் என்று கருதி என்னுடைய கணவர் அவர் வயிற்றை கிழித்து கொண்டு இறைவனுடைய அடி சேர்ந்தார் என்று அந்த அம்மையார் கலங்காமல் கூறுகிறார்கள். அப்பதான் சுந்தரருக்கு தாம் செய்த தவறின் வழி தெரிகிறது. ஐயோ இறைவா, என்ன தவறு செய்து விட்டேன் நான்? உங்களை தூது அனுப்பினேன் என்று கேள்விப்பட்டதற்கே உயிர் வாழ என் கையால் இந்த நோய் நீங்க கூடாது, இறந்து விடலாம் என்று துணிந்த கலிக்காமர் எங்கே? உம்மை நண்பராக பெற்றும் என் சுயநலத்திற்காக உங்களை பெண்பால் தூதனுப்பி நான் இங்கே நானே பெரும் குற்றவாளி, என்னாலேயே இந்த அன்பரின் உயிர் பிரிந்தது, ஆகவே நானும் என்னை மாய்த்து கொள்வேன் என்று குருவாளை எடுத்து தன் க மார்பிலே பாய்ச்ச துணிகிறார் சுந்தரர். உடனே சிவபெருமான் அருளாலே கலிக்காமர் உயிர் பெற்று எழுந்து சுந்தருடைய கையை பிடித்து கொண்டார்.
பிடித்த பிறகு சுந்தரர் கலிக்காமரை வணங்கி, ஐயா, தங்களைப் போல் பக்குவமின்மையால் யான் இறைவனை தூது அனுப்பிவிட்டேன். இறைவனை பெண்பால் தூது அனுப்பிய இந்த பிழை செய்தவனை தாங்கள் யாது வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள். அன்பு கூர்ந்து உங்கள் நோய் நீக்க எனக்கு அனுமதி தாருங்கள் என்கிறார் சுந்தரர். இறைவனுடைய அருளாலே அவருடைய சூளை வயிற்றை கிழித்த பொழுதே குணமாகிவிட்டது. தோன்றியவர் புதிய கலிக்காமர். அதனால் என்னுடைய வழியை இறைவன் நீக்கிவிட்டான், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று கூறுகிறார்கள். தமிழர் மரபு மரபினை பின்பற்றி வீடு தேடி வந்தவர் பகையாளியானாலும் உபசரிக்க வேண்டும் என்ற பண்போடு சுந்தரரை வணங்கி திருப்பொன்கூர் திருக்கோயில் சென்று இருவரும் இறைவனை தரிசிக்கிறார்கள். அப்பொழுது அந்தநாளன் எனத் தொடங்கும் பதிகம் பாடி திருவாரூர் சென்று பூங்கோயில் வணங்கி மகிழ்ந்த பிறகு கலிக்காமர் தனது ஊரான திருப்பெருமங்கலம் திரும்பி இறைவனுடைய திரு தொண்டு செய்து கொண்டு இறைவனுடைய திருப்பாதம் சேர்கிறார். இந்த வரலாறு மிக அற்புதமானது. என்ன தூது அனுப்பியது சுந்தரர், ஆனால் சிவபெருமான் சூளை கொடுத்ததுக்கு கலிக்காமருக்கு. என்ன ஆக இது இறைவன் ஏதோ பெரிய தவறு குற்றம் செய்து விட்டார். தனக்கு தன்னை தவறு, நாம் தவறு என்று நினைக்கும் நம்முடைய அறிவு அறிந்தவரை கலிக்காமருக்கு தண்டனை கொடுக்காமல் சிவபெருமான் சுந்தரருக்கு தண்டனை கொடுத்து அந்த சூளை நோயை கொடுத்து கலிக்காமர் வந்தால்தான் குணமாகும் என்று கூறியிருந்தால் அது வரலாறு அற்புதமாக இருந்திருக்கும். ஆனால் இங்கு இறைவனின் செயல்களை அறிவோடு இணைத்து பார்ப்பது அறியாமை. இங்கே சரி தவறு என்று கருதுவது நம் சிற்றறிவுக்கு உட்பட்டது. பேரறிவனாகிய இறைவன் கலிக்காமர் தன்னை மாய்த்து கொண்ட பிறகு கலிக்காமரின் மனைவியின் மூலம் சுந்தரருடைய தவறை சுட்டிக்காட்டி அருள்கிறார். சுந்தரருக்கு அருள்கிறார் இறைவன். கலிக்காமர் உயிர் பெற்றார், அது வேறு. ஆனால் சுந்தரன் அந்த சம்பவத்திற்கு பிறகு எங்குமே இறைவனை எந்த பெண்ணிடத்தும் தூது அனுப்பவில்லை. இல்லையெனில் இவருடைய வியாதி அங்கே போய் பூங்கோயில் வழிவிடும் பொழுது கற்பகத்தின் பூங்கொம்போன்னு பொம்பளையை பார்த்தா ஆசை வருதுன்னா அந்த ஆள் எப்படியோப்பட்ட ஆளாக இருந்திருப்பான் சுந்தரன். அதனாலதான் ஒரு பாட்டுக்கு திருப்பாட்டுன்னு பேர். தேவாரமெல்லாம் கிடையாது, சுந்தர தேவாரம் பாடவில்லை. ஆக இவர் எத்தனை இந்த கலிக்காமர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டு இறைவன் சூளை கொடுத்து அவரை குணப்படுத்த கலிக்காமரை அங்கே கலிக்காமரை நோக்கி சுந்தரரை அனுப்பி சுந்தரருக்கு ஞானம் வர வைத்தார். இறைவனை உயர்ந்த சான்றோர்களை கீழான செயல்களுக்கு அனுப்பக்கூடாது என்ற ஞானத்தை அந்த நிகழ்வின் மூலம் சுந்தரருக்கு கொடுத்திருக்கிறார் இறைவன். ஆக இங்கே இறைவன் தவறு செய்யவில்லை. திருத்த முடியாத நண்பர்களை வேறு நண்பர்கள் மூலம் திருத்த வேண்டியது நல்ல நண்பருடைய கடமை. இந்த சுந்தரன் என்னடா எங்கே போனாலும் அந்த அங்கே பார்த்தா பறவையை எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கிறான், அங்கே போனால் சங்கிலியை கல்யாணம் பண்ண பொய் சொல்ல சொல்கிறான். இவனை கண்ணை பிடிங்கி இவனுக்கு புத்தி வரல, இவனை திருத்தணும்னு தியாகராஜா முடிவு பண்ணி இந்த கலிக்காமரை இவ்வாறு தன்னை மாய்த்து கொள்ள செய்து அங்கே சுந்தரரை அனுப்பி கலிக்காமரின் மனைவியார் நடந்த நிகழ்வுகளை கூற சுந்தரர் மனம் திருந்தி அதற்கு பிறகு அந்த இடத்திலையும் இறைவன் போய் இறைவனை வந்து இந்த உலகாயுத தேவைகளுக்காக சுந்தரர் பாடியதாக திருப்பதிகங்கள் இல்லை. ஆகிய அன்பின் உறவுகளே, தவறு செய்பவன் நண்பனாயினும் அவனுக்குரிய தண்டனை கொடுப்பதில் இறைவனுக்கு இணையானவன் யாரும் கிடையாது. சுந்தரர் போய் தொட்டுக்கு கா அந்த நோய் நீங்கி இருந்தாலும் நீங்கி இருக்கும், இல்லை அது ஏதோ நடந்திருக்குன்னு வைங்க. இருந்தாலும் கூட அந்த கலிக்காமர் இறைவனை இழிவுபடுத்தியவன் எவனாயினும் அவன் கையால் உயிர் வாழ்வதை விட சாவது மேல் என்று நினைக்கிறார். அதுபோல் இந்த திருமுறை விற்பவர்கள், திருமுறைக்கு காசு வாங்கிட்டு திருமுறையை விற்று கிரகப்பிரவேசம் பண்ணுறவன், காசு வாங்கிட்டு கல்யாணம் பண்ணுறவன் எல்லாம் சிவ துரோகிங்க. சுந்தரரை போல சிவ சுந்தரரை பெண்ணு கலைத்த அந்த அவனை சிவ துரோகி இறைவனை போய் அனுப்பிச்சிருக்கானே, அப்படி அந்த கோபம் கலிக்காமருக்கு இருந்தது போல ஒவ்வொரு சைவருக்கும் திருமுறை விற்று வாழ்பவர்கள் மீதும் ஆஹ் நாங்கள் வேலை வெட்டி விட்டுட்டு போகிறோம் அப்படிங்கிறான் ஒருத்தன். உன்னை யாரா வேலை, உன் வீட்டில் ஒரு நிகழ்ச்சினாக்க சம்பளம் வாங்கிட்டு போய் பண்ணுவியா? உன் தங்கச்சிக்கு கல்யாணம், அப்பாவுக்கு நல்லது கெட்டது, அக்கம் பக்கம் உன் உறவினர்களுக்கும் மனைவி வீட்டில் ஒரு விசேஷம்னா எனக்கு லீவ் போட்டு வந்தால் சம்பளம் ஆகணும், சம்பளம் கேட்குறீங்களா என்ன? அப்புறம் சைவத்தை கொண்டு போகிறப்ப மட்டும் திருமுறை பாடுனா காசு கொடுக்கறத வாங்கிக்கிறாங்களாம். இதெல்லாம் என்ன கதை? ஆக இந்த சைவம் உன்னதமானது, சைவ நாயகர்கள் உண்மையானவர்கள், கலிக்காமர் போன்றவர்களுக்கு பொருத்தமான அந்த சிவத்தொண்டர் என்ற பதிய வார்த்தையை பயன்படுத்தும் எவனும் பணத்திற்காக அவர்களாக விரும்பி கொடுத்தாலும் சரி, அல்லது நீ வேண்டி பெற்றாலும் சரி, தயவு செய்து நீங்கள் திருமுறை விற்பன்னர்கள், வேள்வி விற்பன்னர்கள் என்று உங்களை கூறிக்கொள்ளுங்கள். அன்பு கூர்ந்து சிவனடியார் என்ற பதத்தை சொல்லி அந்த பதத்தை சிவத்தொண்டர் என்ற பதத்தையும் சிவனடியார் என்ற பதத்தையும் இழிவுபடுத்தாமல் இருந்தால் காலம் உங்களை மன்னிக்கும். இல்லையெனில் ஏயர்கோன் கலிக்காமரை போல எவனாவது ஒருவன் மனம் வந்து போனால் நீங்கள் மிகவும் தண்டிக்கப்படுவீர்கள். திருமுறை விற்பவர்களே, திருமுறை வாங்கி கொண்டு கிரகப்பிரவேசம் செய்பவர்கள், திருமுறை விற்று கிரக கிரகப்பிரவேசம் செய்பவர்கள், திருமுறை விற்று கும்பாபிஷேகம் செய்வர்கள், இவர்களெல்லாம் நாயன்மார்கள் வரிசையிலே தங்கள் சிவனடியார்கள் என்று கூறிக்கொண்டால் இதை விட அந்த பதத்திற்கு இழுக்கு எதுவும் கிடையாது. எனவே மனம் திருந்துங்கள். உங்களை திருமுறை விற்பன்னர் ஓதுவார்கள், ஓதுவாமூர்த்தியெல்லாம் போட்டுக்காதீங்க. திருமுறை விற்பன்னர் என்ன, வேத வேள்வி விற்பன்னர், தமிழ் தமிழ் வேள்வி விற்பன்னர்லாம் போட்டுங்க. எங்கேயாவது சிவனடியார் என்ற பதத்தை உபயோகித்தீர்களானால் இறைவன் சுந்தருக்கு கொடுத்த தண்டனை விட கடுமையான தண்டனை. சுந்தரனுக்கே கண்ணை பிடுங்கி தெருவில் நிறுத்தினவர் சாமி. அதை மறக்காம இருங்க, நலம் விளையும். இது எச்சரிக்கை மட்டுமே. ஏனால் இறைவன் எப்படி தண்டிப்பான் என்பது அனுபவித்த எனக்குத்தான் புரியும், மற்றவர்களுக்கு புரியாது. நான் பற்ற இன்பம் நீங்கள் பெறலாம், யான் பெற்ற துன்பம் நீங்கள் பெறக்கூடாது. ஆக நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.